அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னா, இந்த வீடியோ வந்து நான் உயிர் பாதுகாப்புக்காகவும் இறுதி வீடியோவாக, அதாவது என்னுடைய வாக்கு மூலமாக இதை தெரிவிக்கிறதுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அரசாங்கத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் மற்றும் இந்திய அரசாங்கத்திற்கும் போலீஸ் கா காவல்துறைக்கும் போலீஸ் காவல்துறை இது தேனி மாவட்ட எஸ்பிக்கும் திண்டுக்கல் ஐஜிக்கும் சேர்த்து கமிஷனர், திண்டுக்கல் கமிஷனர் மற்றும் ஐஜி எல்லாருக்கும் சேர்த்து இந்த வீடியோவை நான் வெளியேற்றுறேன். என்னுடைய உயிருக்கு ஏதேனும் ஆனால் அதற்கு முழுக்க முழுக்க தேனி மாவட்டம் Uthamapalayam D S P office officer D டிஎஸ்பிக்கும் ஆய்வாளருக்கும் ஆய்வாளரும் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கீழக்கூடலூர் கீழக்கூடலூர் வடக்கு காவல் நிலையம் காவல் நிலையம் இன்ஸ்பெக்டர் வனிதா மணி மற்றும் எஸ்ஐ கிருஷ்ணகுமார் அவரும் மட்டுமே மற்றும் பணியாளர்கள் மட்டுமே காரணம் என்பதை இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு காரணம் என்னங்கிறத இப்போ நான் விரைவாக சொல்கிறேன். இதை முதல்ல சொன்ன இத்தனை பேருமே என்னுடைய உயிருக்கு ஏதாவது ஒரு, மறுபடியும் சொல்கிறேன், என் உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து, என்னுடைய ஊரில் வந்து எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா டிஎஸ்பியும் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா வ கூடலூர் வடக்கு காவல் நிலையம் திரு திருமதி வனிதாமணி இன்ஸ்பெக்டர் வனிதாமணியும் எஸ்ஐ கிருஷ்ணகுமார் மட்டுமே காரணம் என்பதை இதன் மூலமாக தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் விஷயம் என்னென்னா, பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ் இருபத்தஞ்சில் தமிழரசிங்கிற கான்ட்ராக்டர் மேலே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ போட்டிருந்து ரெண்டாவது கம்பம் ஒன்றியம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கருணாக்கம் கருணாக்கம் தம்பட்டிலையும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரெண்டாவது கம்பம் கம்பம் ஒன்றியத்தை சேர்ந்த நாராயண தேவன்பட்டியில் ஊழல் நடந்ததை பற்றியும் போட்டிருந்தேன். இந்த தமிழரசி வீடியோ என்டிப்பட்டியே சம்மந்தப்பட்டது. அந்த தமிழரசி வீடியோவை நான் போட்டதுனால அவங்க வந்து ஒரு கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க மற்றும் டிஎம்கே கட்சியை சேர்ந்தவர்கள், ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களால அவங்க மேலே இருந்த நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு இருபது பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு ஒன் ரெண்டு ரெண்டாயிரத்தி ப இருபத்தஞ்சில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு கொடுத்த புகாருக்கு நான் வெளியிட்ட யூடியூப் சேனலுக்கும் சேர்த்து போன மாதம் எனக்கு வந்து மிரட்டல் இல்லாமல் என்னை கத்தி குத்து வச்சதா சாதி வெறி தாக்குதல் நடந்து நடந்தது. அவங்க மகன் வந்து என்னை கத்தியால் குத்த வந்து என்னை அடிக்க வந்து என்னை தரக்குறைவாக பேசி, ஆனால் அடிக்கலை வைக்கலை அப்படின்னு சொல்லி எஸ்ஐ மேடமும் இன்ஸ்பெக்டர் மேடமும் எஸ்ஐ மேடமும் என்னுடைய கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து மாற்றி எழுதிட்டு போயிருக்காங்க. அது எப்படின்னா, இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்னைய வந்து திவானுங்கிறவர், அதாவது தமிழரசியின் மகன், கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த தமிழரசி மற்றும் அவனோட அவரோட மகள் திவான்கிறவர் வந்து என்னை மிரட்டினார். என்னை வந்து தரக்குறைவாக பேசி கத்திக்க இடுப்பில் இருந்த கத்தியும் காட்டி என்னை தரக்குறைவாக ஏ என்னை மிரட்டி, அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு தடவை மிரட்டினனால நான் தேனி மாவட்டம் முத்தாம்பாளையம் தாலுகா வ கூடலூர் வடக்கு காவல் நிலையத்தில் ம வனி வனிதாமணி மேடமும் மேடம் சார்பாகவும் மற்றும் கிருஷ்ணமூர்த்திக்கும் தெரியப்படுத்தி, கிருஷ்ணமூர்த்தி சாய் எஸ்ஐ சாருக்கும் தெரியப்படுத்தி கம்ப்ளைண்ட் பண்ணேன். இருபத்தி ரெண்டாந்தேதி நைட்டு எட்டரைக்கு கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு மறுபடியும் அந்த திவானுங்கிற ஆள் வந்து என்னை மிரட்டினாப்புல. ஆனால் அதை மிரட்டினா பிறகும் கூட நான் மறுபடியும் அன்னைக்கு நைட்டேவும் அந்த பி போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அந்த காவல் நிலையத்துக்கு அவங்க காலையில் பார்த்துக்குருவோம்னு சொன்னவங்க பதினோரு மணிக்கு வனிதாமணி இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐ கிருஷ்ணகுமாரும் மற்ற பணியாளர்களும் என்னை வந்து சந்தித்தாங்க. சந்தித்து விசாரிச்சுட்டு நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து மாற்றி எழுதி கொடு அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க தாய் மேலே, அதாவது தமிழரசி மேலேயும் தமிழரசி மகன் திவான் மேலேயும் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை, நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து எனக்கு மாற்றி திவான் மேலே மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கிறத எழுதி வா மாற்றி கொடுக்க சொன்னாங்க. அதோட சாட்சி என்கிட்ட இருக்குது, வீடியோவோட சாட்சி இருக்குது. அதையும் நான் வெளியேற்றுறதுக்கு இந்த சின்ன வீடியோக்கு அடுத்து நான் சொல்கிறேன். அதே போல் அதை எழுதி வாங்கிட்டு போனவங்க இருபத்தி மூ மூணாந்தேதி கருணாக்கமுத்தம்பட்டியை சேர்ந்த சில பெரிய ஆளுகள், அந்த ஊர் ச சம்மந்தப்பட்ட ஏடிஎம்கே சேர்ந்தவருங்க, என்னை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு சாதி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் பண்ணு, பிசிஆர் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் பண்ணுன்னு சொல்லி என்னை மிரட்டினாங்க. அந்த மிரட்டல் மிரட்டின காரணம் மிரட்டிட்டு போட்டனால நான் மறுபடியும் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னை மிரட்டுறாங்க வைக்கிறாங்க, அந்த பையன் வந்து மறுபடியும் மிரட்டுறான் அப்படிங்கிற வார்த்தையை வந்து வனிதா ம வனிதா இன்ஸ்பெக்டர் வனிதாவுக்கும் வனிதாமணிக்கும் கிருஷ்ணகுமாருக்கும் எஸ்ஐ சாருக்கும் நான் தகவல் கொடுத்தேன். ஆனால் அவங்க வந்து நாளைக்கு பார்த்துக்கிறலாம், நாங்கள் விசாரணைக்கு வர வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டாங்க. ரெண்டாவது இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே மாதிரி தான் என்னைய வந்து எஃப்ஐஆர் போட்டதாக சொல்லி என்னைய சமாளிச்சிட்டாங்க.
எஃப்ஐஆர் போட்டாச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இரவு எனக்கு தகவல் வந்துச்சு. இருபத்தி அஞ்சாந்தேதி ஏழாவது மாதம் இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு எஃப்ஐஆர் காப்பி வந்து என்கிட்ட கையில் கொடுத்தாங்க. அதை நான் வாங்கினேன். வாங்கின பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இரு ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எஸ்பி வந்து உத்தமபாளையம் எஸ்பி டிஎஸ்பி வந்து என்னை வந்து விசாரணை பண்ணிவிட்டு என்னை வந்து போ பார்த்துட்டு என்னை எனக்கு இந்த மாதிரி பண்ணுறேன், அவரை அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் அவரும் அரெஸ்ட்டு பண்ணலை. இன்றைக்கி வந்து அஞ்சாந்தேதி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இது வரைக்கும் அந்த பையனை அரெஸ்ட் பண்ணலை. பிசிஆர் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கு. சாதி தாழ்த்த வன்கொடுமை சட்டப்படி அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணி இத்தனை நாளாகி எஃப்ஐஆர் போட்டும் நான் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணலை. டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நாங்கள் விசாரணை நடத்திகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எனக்கு இன்னும் த அது அந்த வாக்குமூலம் கொடுக்குறாரு. ரெண்டாவது ஸ்டேஷனுக்கு அ அதே போல் கூடலூர் வடக்கு காவல் நிலையத்திற்கு நான் கால் பண்ணி பேசினா அதே வார்த்தையை எஸ்ஐ கிருஷ்ணகுமார் சாரும் இதே வார்த்தையை நாங்கள் விசாரணை பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் அந்த பையன் சிக்கலை வைக்கலை அப்படின்னு சொல்லி சிக்கலை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வாக்குமூ வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஆனால் திவானுங்கிற பையன், தமிழரசியின் கான்ட்ராக்டர் மகன் திவான்கிற பையன் வந்து கருணாகுமுத்தன்பட்டி இல்லை தான் சுற்றிட்டு இருக்காப்புல. அவங்க சித்தப்பா வீடு ஈஸ்வரன் வீடு வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அங்கே தான் சாப்பிட்டு அவர் எப்பயும் போல் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கார். ஒரு பிசிஆர் கம்ப்ளைண்ட் கொடுத்து, அதாவது சாதி வன்கொடுமை சட்டம் கம் புகார் பதிவு செய்தும் இன்னும் நடவடிக்கை எடுக்கலை. இது வரைக்கும் நான் எத்தனை தடவை கால் பண்ணிட்டேன், எடுக்கலை. ஏன்னா எனக்கு என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. இந்த வீடியோ நான் வெளியேற்றின பிறகு என் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து வந்தாலும், எனக்கு ஏதேனும் இது நடந்தாலும், வேறு எந்த சூழ்நிலையில் எனக்கு எது நடந்தாலும் அது முழுக்க முழுக்க இந்த எஃப்ஐஆர் மூலமாக நடந்தால் இன்றைக்கி வந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைய பணியாற்றும் தேனி மாவட்டம் முத்தாம்பாளைய டிஎஸ்பியும் மற்றும் தேனி மாவட்டம் முத்தாம்பாளைய தாலுகா கூடலூர் வடக்கு காவல் நிலையம் இன்ஸ்பெக்டர் வனிதாமணியும் எஸ்ஐ கிருஷ்ணகுமாரும் மற்றும் பணியாளர்கள் மட்டுமே என் என்னுடைய மரணத்திற்கு காரணம். என் ஊரில் வந்து சாதி கம்ப்ளைண்ட் பண்ணி வ சாதி வன்கொடுமை க கம்ப்ளைண்ட் பண்ணி புகார் அறிவித்து இது வரைக்கும் பத்து நாளாக அரெஸ்ட் பண்ணாமல் மேற்கொண்டு ஒரு பல கள்ளர் சமுதாயத்திற்கு சப்போர்ட் பண்ணி பணம் வாங்கி கொண் பணம் வாங்கிட்டா இல்லை பணம் வாங்காமவா எனக்கு தெரியாது. ஆனால் சப்போர்ட் பண்ணி இது வரைக்கும் அவன் அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணாமல் அந்த ஒரு பல ஒரு ஒரு பர பட்சத்தில் ஒரு தலை பட்சத்தில் இவங்க வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. எங்கள் ஊரில் சாதி வன்கொடுமை நடந்தால் நடக்கிறது காரணமேவும் முழுக்க முழுக்க கூடலூர் வடக்கு காவல் நிலையம் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ காரணமாக மட்டும்தான் நடக்குது. இதை நான் வெளிப்படையாக சொல்கிறேன். இதை நான் சொன்ன பிறகு எனக்கு என்ன நடந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. என் ஊருக்கு என்ன நடந்தாலும் சரி, என் ஊருக்கு நல்லது நடந்தால் சரி. இந்த வாக்குமூலத்தை என் இறுதி வாக்குமூலமாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வெளியிட்ட பிறகு எனக்கு என்ன நடக்கும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் சரி, தேனி மாவட்ட எஸ்பிக்கும், திண்டுக்கல் ஐஜி ஆஃபீஸுக்கும், மதுரை டிஐஜி ஆஃபீஸுக்கும் இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். தேனி கலெக்டருக்கும் இதை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய மரணத்திற்கு முழுக்க முழுக்க அரெஸ்ட் பண்ணாமல் சாதி வெறியருக்கு ஒருதலை பட்சமாக சப்போர்ட், மறைமுக சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும், சப்போர்ட்டாக நின்றிருக்கும் கூடலூர் வடக்கு காவல் நிலையம் எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டர் மட்டுமே காரணம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்படி உத்தமபாளைய டிஎஸ் எஸ்பியும் டிஎஸ்பியும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. என்னுடைய கேஸை வந்து ஒரு மாற்றுத்திறனாளி கேஸுங்கிறதுனால ஒதுக்கப்பட்டு நடத்துகிறாங்கங்கிறத இது மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு முழுக்க முழுக்க எனக்கு சப்போர்ட் கிடையாது, மாற்றுத்திறனாளிங்கிறனால எனக்கு சப்போர்ட் கிடையாது. எனக்கு மேற்படி கம்யூனிஸ்ட் கட்சி மூலமாக எனக்கு சப்போர்ட்டும், விடுதலை சிறுத்தை கட்சி மூலமாக எனக்கு சப்போர்ட் கிடைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களை நான் வேண்டிக்கிறேன். என்னுடைய அப்பா வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, அதனால் எனக்கு சப்போர்ட் இல்லை, எனக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். கம்யூனிஸ்ட் கட்சி எங்கள் அப்பா இறந்தாருங்கிறது இந்த எல்லாத்துக்கும் தெரியும். என்னுடைய ஃபோன் என்னைய வந்து கான்டாக்ட் பண்ணுமாறு, தொடர்பு கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தை கட்சிகளையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.